அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான காபாவுக்கு மிக அருகாமையிலிருந்து சஃபா மலைக்குன்றிலிருந்து அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அன்று எதற்காக வேண்டி இந்த இடத்திலே ஓடி அந்த நோக்கத்தை ஜம்ஜமாக கொண்டார்களோ அந்த புனிதமான இடத்திலிருந்து அல்ஹம்துலில்லாஹ் இப்பொழுது உங்களுக்கான ஒரு துஆ மஜ்லிஸை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த நிகழ்வை கபூல் செய்து அருள் புரிவானாக. புனிதமான சஃபா என்று சொல்வது அன்னை ஹாஜரா அம்மையார் அன்றைய நாளில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்திற்கு முன்னால் நபியுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு ஏற்பட்ட அந்த தாகத்தை நீக்குவதற்காக சஃபாவிலிருந்து மருவா வரை, மருவாவிலிருந்து மீண்டும் சஃபா வரை ஓடினார்கள். அதை நம்முடைய தீனுல் இஸ்லாம் சஇ என்று சொல்லி சிறப்பான முறையிலே நமக்கான மார்க்கத்தின் ஒரு இபாதத்தாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே பேசுவான், இன்ன சஃபா வல் மருவத மின் ஷஆயிரில்லா. சஃபாவும் மருவாவும் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளிலிருந்தும் உள்ளதாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே பேசி காட்டுவான். அந்த சஃபா மருவாவிலே புனிதமான சஃபாவிலிருந்து கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது 11 சலவாத்துகளை ஓதிவிட்டு இன்ஷா அல்லாஹ் ஒரு துஆ மஜ்லிஸை நடத்துவோம். அல்லாஹ் இந்த மஜ்லிஸை கபூல் செய்து புனிதமான இந்த இடத்திற்கு மீண்டும் மீண்டும் வருகிற நல்ல நசீபுள்ளவர்களாக நம்மையும் இந்த பதிவை காண்பவர்களையும் அனைத்து மக்களையும் பெற்றோர்களையும் வாரிசுகளையும் ஆக்கி அருள்வானாக. சொல்லுங்கள், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். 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 அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின், யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக.
நிறைய துஆக்களை கொண்டு நிறைய மக்கள் வசியத்து செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் இதை காண்கிற துஆவை கொண்டு வசியத்து செய்த அனைவர்களின் ஹலாலான தேவைகளையும் வல்ல ரஹ்மான் பூர்த்தியாக்கி அருள் புரிவானாக. இந்த நல்ல சூழலை அல்லாஹ் அனைவர்களுக்கும் வாழ்விலே ஆரோக்கியமுள்ள காலகட்டத்திலேயே நிரப்பமாக தந்து வாழ்வை மகிழ்ச்சியானதாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன். الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. உங்களுடைய தேவைகளை நிரப்பமாக மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். கமெண்டிலே பதிவு செய்யுங்கள். அல்லாஹு தாலா இதை கபூல் செய்வானாக. புனிதமான காபாவுக்கு அருகிலிருந்து நல்ல நிலையிலே துஆ செய்கிற நல்ல சூழலை பெற்றவர்களாக அனைவர்களையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் وعلى آل سيدنا محمد وبارك وسلم وكرم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما وتفرقنا من بعده تفرقا معصوما. ربنا لا تجعل منا ولا فينا ولا معنا شقيا ولا مطرودا ولا محروما. ربنا لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ இரவிலோ பகலிலோ மறைமுகமாகவோ பகிரங்கமாகவோ செய்த அனைத்து பாவங்களையும் முழுமையாக மறைத்து மன்னித்து அருள் புரிவாயாக.
ரஹ்மானான அல்லாஹ்வே, எங்களின் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், உலகிலே உண்டான முஃமினான ஆண்கள் பெண்கள் ரப்பே, நாங்கள் நேசித்தவர்கள், எங்களை நேசித்தவர்கள், குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள் என அனைவர்களின் அனைத்து விதமான பாவங்களையும் ரஹ்மானே நீயே முழுமையாக மறைத்து மன்னித்து அருள் புரிவாயாக. ரஹ்மானான அல்லாஹ்வே, ஆரோக்கியத்தோடு உண்டான நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ரப்பே வரை உன்னை நின்று தொழுகிற நல்ல நசீபை ஈமானையும் இஹ்லாஸையும் தக்வாவையும் வாழ்வில் நிரப்பமாக தந்து அருள் புரிவாயாக. ரஹ்மானான அல்லாஹ்வே, திடீரென்ற மரணங்கள், விபத்துகள், அதிர்ச்சிகள், இழப்புகள், முசீபத்துகள், ஆபத்துகள், வேதனைகள், சோதனைகள், மருத்துவமனையின் சிரமங்கள், தாங்க முடியாத கஷ்டங்கள், இன்னல்கள், இடையூறுகள், முசீபத்துகள் ரப்பே எல்லா சோதனைகளிலிருந்தும் எல்லா மக்களையும் நீயே முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கடன்கள், வட்டிகள், எதிரிகள், பகைவர்கள், சூழ்ச்சியாளர்கள், அடக்குமுறை ஆட்சி செய்பவர்கள், பொறாமைக்காரர்கள், கண் திருஷ்டியாளர்கள் என எல்லா நபர்களின் ஷர்ரிலிருந்தும் ரப்பே எல்லா மக்களையும் உன்னுடைய மகளான ஃபதுலை கொண்டு நீயே பாதுகாத்து அருள்வாயாக. ரப்பே, இதோ ஹாஜரா அம்மையார் தண்ணீருக்காக வேண்டி நபியுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களின் தாகத்தை அடக்குவதற்காக, தாகத்தை தீர்ப்பதற்காக ஓடிய சஃபா மர்வாவுக்கு இடையிலே எங்களுடைய உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஓடிய புனிதமான சஃபா மர்வாவுக்கு இடையில் இருந்து ரப்பே உன்னிடத்திலே இரு கரங்கள் ஏந்தி கேட்கிறோம் யா அல்லாஹ், இதை காண்கிற இதை பார்க்கிற அனைவர்களின் வாழ்விலும் இருக்கிற அனைத்து சிரமங்களையும் நீக்கி அருள்வாயாக. ரப்பே, அதோ அன்றைய காலகட்டத்திலே ஹாஜரா அம்மையாரின் சிரமத்தை நீக்கிய நாயனே, அதே இடத்திலிருந்து கேட்கிறோம் யா அல்லாஹ், எத்தனையோ நபர்கள் எத்தனையோ துஆவை கொண்டு வசியத்து செய்திருக்கிறார்கள் ரப்பே, எல்லா நபர்களின் சிரமங்களையும் நீக்கி அவர்களின் ஹலாலான தேவைகளையும் பூர்த்தியாக்கி அருள்வாயாக. ரஹ்மானே, மரணம் வரை உன்னை நின்று தொழுகிற நல்ல நசீபை தந்து அருள்வாயாக. யா அல்லாஹ், வாழ்விலே கடன்கள் இல்லாத சூழலை தந்து அருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தோடு வாழக்கூடிய நல்ல சாலிகான மக்களில் ரப்பே இந்த பதிவை காண்கிற யா அல்லாஹ் அனைத்து நபர்களையும் நீயே ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், திடீரென்ற மரணங்கள், விபத்துகள், அதிர்ச்சிகள், இழப்புகள், முசீபத்துகள், ஆபத்துகள், வேதனைகள், சோதனைகள் ரப்பே எல்லா சிரமங்களிலிருந்தும் பாதுகாத்து அருள்வாயாக. ரப்பே, இதோ உன்னுடைய அத்தாட்சி என்று நீ குர்ஆனிலே சொல்லி காட்டிய சஃபாவிலிருந்து உன்னிடத்திலே இரு கரங்கள் ஏந்தி கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்களின் கரங்களை வெறும் கரங்களாக்கி விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய ரஹ்மத்தால் உன்னுடைய அருளால் சிறப்பான முறையிலே வாழ்கிற நல்ல மக்களில் ரப்பே எல்லா நபர்களையும் நீயே உட்படுத்தி அருள் புரிவாயாக.
யா அல்லாஹ், எங்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் இந்த துன்யாவில் வாழ்ந்து கொண்டிருந்தால் ஆரோக்கியத்தோடு உண்டான நீண்ட ஆயுளை அவர்களுக்கு தந்து அவர்களின் மரணம் வரை பணிவிடை செய்கிற நல்ல மக்களாக எங்களை வாழச் செய்வாயாக. ரப்பே, எங்களை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிய பெருஞ்செல்வங்களான எங்களுடைய பெற்றோர்களில் ரப்பே யாராவது மரணித்து மண்ணறையில் வாழ்ந்து கொண்டிருந்தால் அவர்களின் மண்ணறைகளை சுவனமாக ஆக்குவாயாக. ரப்பே, நாளை சுவனத்திலே அவர்களையும் எங்களையும் நீயே உன்னுடைய கிருபையால் ஒன்று சேர்த்துவாயாக. ரப்பே, நிறைய மக்கள் நிறைய தேவைகளோடு ரப்பே துஆவை கொண்டு வசியத்து செய்தவர்கள் இருக்கிறார்கள். ரப்பே, நம்முடைய AMS media 313 என்ற இந்த சேனலின் மூலமாக நிறைய நல்ல காரியங்களை கேட்கிற நிறைய மக்கள் இருக்கிறார்கள். ரப்பே, துஆவை கொண்டு கமெண்ட்டுகளில் வசியத்து செய்தவர்கள் இருக்கிறார்கள். ரப்பே, எல்லா நபர்களின் ஹலாலான தேவைகளையும் நீயே முழுமையாக பூர்த்தியாக்கி அருள்வாயாக. ரப்பே, எல்லோருக்கும் சொந்த இல்லங்களை தருவாயாக. ரப்பே, சொந்த வியாபாரங்களை தருவாயாக. ரப்பே, செய்கிற வியாபாரங்களில் பரிபூரணமான பரக்கத்தை தந்து அருள்வாயாக. யா அல்லாஹ், நிறைய மக்கள் கமெண்ட்டுகளில் தேவைகளை பதிவு செய்கிறார்கள். ரப்பே, எல்லா நபர்களின் ஹலாலான தேவைகளையும் பூர்த்தியாக்கி ரப்பே வாழ்வை சிறப்பானதாக அமைத்து வைப்பாயாக. ரப்பே, கடன்களிலிருந்து பாதுகாப்பாயாக. ரப்பே, சிரமங்களிலிருந்து பாதுகாப்பாயாக. ரப்பே, வட்டியிலிருந்து பாதுகாப்பாயாக. ரப்பே, உடலை கீறி கிழிக்கிற மோசமான நோய்களிலிருந்து பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், திருமண வயது எய்தி வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல சாலிகான ஜோடிகளை ரப்பே உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு தந்து அருள்வாயாக. ரப்பே, திருமணம் முடிந்து குழந்தைகள் இல்லாமல் எத்தனையோ தம்பதிகள் ரப்பே குழந்தைகளை பார்த்து ஏங்கிக் கொண்டு குழந்தைகள் கிடைக்காதா என்று அழுகிற எத்தனையோ தம்பதிகள் இருக்கிறார்கள். ரப்பே, துஆவை கொண்டு குழந்தைகளுக்காக துஆவை செய்ய சொல்லி வசியத்தை செய்தவர்கள் இருக்கிறார்கள். ரப்பே, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், நபியுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு தள்ளாத வயதிலே குழந்தையை கொடுத்த நாயனே, வயோதிக காலத்திலே அவர்களுக்கு குழந்தைகளை கொடுத்த நாயனே, அவர்கள் வாழ்ந்த இந்த இடத்திலிருந்து கேட்கிறோம் யா அல்லாஹ். புனிதமான இந்த இடத்திலிருந்து கேட்கிறோம் யா அல்லாஹ். புனிதமான சஃபாவிலிருந்து கேட்கிறோம் யா அல்லாஹ். குழந்தை பாக்கியத்தை அனைவர்களுக்கும் விரைவாக தந்து அருள் புரிவாயாக. ரப்பே, சாலிகான மக்களை தருவாயாக. ரப்பே, கர்ப்பிணிகளின் கர்ப்பகாலங்களில் ஏற்படுகிற எல்லா சிரமங்களையும் நீக்கி அருள்வாயாக. ரப்பே, நல்ல விதத்திலே சாலிகான மக்களை பெற்றெடுக்கிற நல்ல சூழலை தருவாயாக. ரப்பே, நீ கொடுத்த எங்களின் மக்களை சாலிகான மக்களாக நீயே வளர்த்துவாயாக. ரப்பே, புனிதமான ஹஜ்ஜையும் உம்ராவையும் ஜியாரத்தையும் வாழ்விலே நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், நிறைய மக்கள் நிறைய தேவைகளை கொண்டு துஆவை கொண்டு வசியத்தை செய்தார்கள். ரப்பே, எல்லா நபர்களின் ஹலாலான தேவைகளையும் உன்னுடைய ரஹ்மத்தால் நிறைவேற்றி தருவாயாக. ரப்பே, இதோ மக்ரீபுடைய நேரம் நெருங்குகிற சூழலிலே புனிதமான நபிமார்கள் வாழ்ந்த பகுதியிலே புனிதமான சஃபாவிலிருந்து ரப்பே காபாவுக்கு அருகிலிருந்து துஆ செய்கிறோம் யா அல்லாஹ். யாரெல்லாம் துஆவை கொண்டு வசியத்து செய்தார்களோ எல்லா நபர்களின் எல்லா தேவைகளையும் பூர்த்தியாக்குவாயாக. ரப்பே, சொந்த இல்லங்களை தருவாயாக. ரப்பே, இதோ கமெண்ட்டுகளில் யா அல்லாஹ் நிறைய மக்கள் நிறைய தேவைகளை யா அல்லாஹ் பதிவு செய்கிறார்கள். ரப்பே, அனைவர்களின் ஹலாலான தேவைகளையும் பூர்த்தியாக்குவாயாக. ரப்பே, மரணம் வரை உன்னை நின்று தொழுகிற நல்ல நசீவை தருவாயாக. சொந்த தேவைகளுக்காக பிறர்களிடத்திலே கையேந்துவதை விட்டும் பாதுகாப்பாயாக. பிறர்களின் வாசல்களில் நிற்பதை விட்டும் பாதுகாப்பாயாக. ரப்பே, குழந்தைகளுக்கு ஆரோக்கியங்களை தருவாயாக. ரப்பே, இந்த துஆவை எங்களிடத்திலிருந்தும் நீயே கபூல் செய்வாயாக. ربنا تقبل منا دعاءنا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. يا الله, நிறைய மக்கள் பெயர் சொல்லி துஆ செய்ய சொல்லி இருக்கிறார்கள். ரஹ்மானே, அனைவர்களின் பெயர்களையும் உள்ளங்களில் சுமக்கிறோம் யா அல்லாஹ். அனைவர்களின் தேவைகளையும் பூர்த்தியாக்க ரஹ்மானே. யா அல்லாஹ், உள்ளங்களில் நாங்கள் மறைத்து வைத்திருக்கிற அனைத்தையும் அறிந்த நாயனான அல்லாஹ்வே, எல்லா நபர்களின் ஹலாலான தேவைகளையும் பூர்த்தியாக்கி விடுவாய் ரஹ்மானே. அல்ஹம்துலில்லாஹ். புனிதமான இந்த சூழலிலே மக்ரிபினுடைய பாங்கு சொல்லப்படுகிறது. அதனால் அல்ஹம்துலில்லாஹ் துஆவினுடைய மஜ்லிஸை நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் புனிதமான இந்த ஹரம் ஷெரீஃபிலிருந்து காபாவை பார்த்தவாறு புனிதமான மதீனத்துல் முனவ்வராவிலே கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்கிற அந்த இடத்திலிருந்தும் துஆ மஜ்லிஸை ஏற்பாடு செய்வதற்கு அல்லாஹு தாலா வாய்ப்பை தர வேண்டும். அல்லாஹ் கபூல் செய்வானாக. புனிதமான இந்த மக்ரிபினுடைய பாங்கை நீங்கள் முழுமையாக கேளுங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக. நிரப்பமாக இங்கிருந்து ஜம்ஜம் அருந்துகிற, இங்கிருந்து இந்த பாங்கை கேட்கிற, இங்கிருந்து தொழுகையை நிறைவேற்றுகிற, இங்கிருந்து எல்லா நல்ல காரியங்களையும் செய்கிற நல்ல சூழலை அல்லாஹ் வாழ்விலே தந்து அருள் புரிவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் மக்ரீப் பாங்கு முடித்த பிறகு இங்குள்ள சூழல்களில் தொழுகைக்கு ஒரு 5 நிமிடம் இடைவெளி விடப்படும். அந்த சூழலையும் இன்ஷா அல்லாஹ் முடிந்தால் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. பாங்கினுடைய சப்தத்தை முழுமையாக கேளுங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.
இது சஃபா மர்வாவினுடைய முதல் தளம், முதல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இது. அதனால் கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருக்கிறது. சஃபா மலை குன்று இதற்கு கீழால் இருக்கிறது. இதற்கு கீழால் சஃபா மலை குன்று இருக்கிறது. இது மேல் ஃப்ளோர். அல்லாஹ் சொந்த இல்லத்தை தருவான் இன்ஷா அல்லாஹ். நிச்சயமாக நிறைய மக்கள் பெயர் சொல்ல சொல்லி கமெண்ட் செய்கிறீர்கள். நிறைய மக்கள் சொந்த இல்லத்திற்காக, குடும்ப பிரச்சனைகள் நீங்குவதற்காக, மக்கள் தங்களுடைய பேச்சுகளை கேட்பதற்காக, கெட்ட பழக்கங்களில் இருந்து விடுபடுவதற்காக, வாழ்விலே சிரமங்கள் நீங்குவதற்காக என, கடன்கள் தீர்வதற்காக என நிறைய மக்கள் நிறைய கமெண்ட்டுகளில் பதிவு செய்திருக்கிறீர்கள். எல்லாவற்றையும் இன்ஷா அல்லாஹ் நிறைவாக இந்த இடத்தில் துஆ செய்வேன். அல்லாஹ் அதற்கான சூழலை தர வேண்டும். நாம் கேட்கிற அனைத்தையும் அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். அதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். இந்த இடத்திற்கு வருவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். அல்ஹம்துலில்லாஹ். மக்ரிபுடைய பாங்கு சொல்லப்பட்டு விட்டது. மக்ரிபுடைய தொழுகை ஒரு சில நிமிடங்கள் இடைவெளி விட்ட பிறகு தொழுகை நடைபெறும். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. இது வந்து சஃபாவினுடைய சஃபா மர்வா சஈ செய்கிற அந்த இடம். இந்த இடத்துல இது மேல் ஃப்ளோர். கீழ் ஃப்ளோர் வந்து அத்தௌரத்துல் அவல் ஊலா அப்படின்னு சொல்லுவாங்க, தௌரத்துல் ஊலான்னு. அது வந்து கீழே இருக்கிற பகுதி, இது மேல் பகுதி.
کندار په دې ورکه سیزر راځه. بوتل لا واخله، شین بوتل یې.
அல்லாஹு தாலா அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக. நிச்சயமாக துவா செய்கிறோம். நீங்கள் அனைவர்களும் எங்களை துவாக்களில் மறந்து விடாதீர்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து இந்த இடத்திற்கு வருவதற்கு அல்லாஹ் அனைவர்களுக்கும் நல்ல சூழலை, நல்ல வாய்ப்பை அமைத்து தருவானாக. ஆமீன். மக்ரிபினுடைய தொழுகைக்கான நேரம் நெருங்கிவிட்டது. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மஜ்லிஸை இன்னொரு நாள் மீண்டும் நடத்துவோம். அல்லாஹ் கபூல் செய்து இதை பார்க்க இருக்கிற, பின்னால் பார்க்கிற அனைவர்களின் அனைத்து விதமான ஹலாலான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தியாக்கி தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.